வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகம் ஆகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். உங்களுக்கு எனக்கும் ரெண்டு வேலைகள் இருக்குது பாருங்க. இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய வேலைகள் ரெண்டு வேலை என்னன்னா, ஒன்று, இந்த உலகத்துல வந்து எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, ரட்சிக்கப்பட்டவர்கள் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும். இது நாங்க ஒரு வேலையா இருக்குது, யார் இந்த வேலை செய்ய? இல்லை இல்லை, இந்த வேலை செய்வதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல பார்க்கிறோம், எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவு அடையவும். அப்போ உங்களுக்கு எனக்கு இந்த வேலை இருக்குது. நாம் தினமும் எந்த வேலை செய்து கொண்டிருக்கிறோம்? நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும், எந்த வேலை செய்தாலும், படித்தாலும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஆகலும், சினிமா துறையாக இருக்கட்டும், அரசியல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் இந்த வேலையை மையமாக வைத்து தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண வேண்டும். உங்களுடைய வேலையுடைய முடிவு என்ன தெரியுமா? தேவ சித்தம் செய்வதுதான். நீங்கள் ஒரு பெரிய பணக்காரனாக கோடீஸ்வரனாக ஆவது என்ன தெரியுமா? இந்த தேவனுடைய சித்தம் இது இது அடங்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதுதான் நீங்கள் நான் செய்யணும். எல்லாரும் இந்த உலகத்துல ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டவர்கள் கடவுளை அறிகிற அறிவுல ஏதோ கண்ணை மூடிட்டு பிரசனம் வந்துருச்சு அது வந்து சொல்லிட்டு ஒரு ஒரு மாயைக்குள்ளாக மக்களை நடத்துவதல்ல, மக்களை மூவ் பண்ணதில்லை, நாம போவதல்ல. அதெல்லாம் ஒரு அனுபவம் தான். ஆனா அந்த அனுபவத்தை வச்சு வாழ்க்கையா மாற்றக்கூடாது. ஒரு மனிதன் கடவுளை அறிகிற அறிவில், சத்தியத்தை அறிகிற அறிவு, அதுதான் இறையில். அந்த இறையில் என்ன இருக்கிறது? கடவுள் யார், மனிதன் யார், இயற்கைகள் சிருஷ்டி சிருஷ்டிப்பு என்றால் என்ன, பிசாசு என்றால் என்ன, இதை குறித்து உண்டான அறிவில் ஒரு மனிதன் வளரும்படியாகத்தான் சத்தியத்தை அறிகிற அறிவு. நீங்கள் நானும் அதை வளர்த்துக் கொள்வோம். பிறருக்கு உண்டான ரட்சிப்புகளாக வழி நடத்துவோம். நம்மை நாமே வளர்த்துக் கொள்வோம். அப்படி நம்மை நாமே வளர்த்துக் கொள்ளும் போது இந்த தேவ சித்தத்தை பூர்ணமா செய்யும் போது என்ன உண்டாகுது? உங்க ஊழியம், உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய கான்ட்ராக்ட் ஜாப்புகள், நீங்க செய்கிற எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், நீங்க இருக்கிற அரசியல், நீங்க செய்யற சினிமா துறைகள், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் கொடி கட்டி பறக்கங்க. யா எந்த சக்தியினாலும் டவுன் பண்ண முடியாது. ஏன்னா தேவ சித்தத்தை மையமா வைத்து நீங்க களத்துல இறங்கி இருக்கும் போது அது பிரமாதமாக வரும். உங்க டிபார்ட்மெண்ட் மிகப்பெரிய வரும் பாருங்க. அப்படி மிகப்பெரிய லெவல்ல அது வரும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்க உங்களுங்க, ஹலோ உங்களுங்க உலக நாடுகளுக்கு கடன் கொடுக்கும்படியாக தேவன் இயேசு கிறிஸ்து மாற்றுகிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.